அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, இன்றைய இறை வார்த்தை திருப்பாடல்கள் பதினாறு எட்டு. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். இன்றைய இந்த இறை வார்த்தையானது தாவீது அரசர் யாவே இறைவன் மீது கொண்டிருந்த ஆழமான அன்பை, உறவை மற்றும் நெருக்கத்தை வெளிப்படுத்துகிறது. மேலும் அவர் சந்தித்த எல்லா நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் கடவுளை தன் கண்முன் கொண்டு வாழ்ந்தார். கண்முன் வைத்துள்ளேன் என்று சொல்வது ஆண்டவரை முன்மாதிரியாக கொண்டுள்ளேன் என்றும் கூறலாம். வலப்பக்கம் என்பது ஒருவரின் வலிமையை குறிப்பதாக உள்ளது. தாவீது அரசரின் வலிமை இறைவன். எனவே அவர் என் வலப்பக்கம் உள்ளார், நான் அசைவுறேன் என்கிறார். கடவுளை நம் கண்முன் கொண்டு அவரை நம் வலப்பக்கம் வைப்போம். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலைகளிலும் அசைவுறாமல் வாழ்வோம். இந்த நாள் இறை ஆசீரின் நாளாய் அமையட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.